ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் இந்த கடைசி பேட்ச் வந்து எந்த லெவலுக்கு லாபம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக உழுதவன் கணக்கு போட்டால் உழவுக்கு கூட மிஞ்சாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பயத்துலேயே தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் குட்டியெல்லாம் கொடுத்து. அப்போவுமே கணக்கு போடுறதுக்கு மனசே வரமாட்டேங்குது. முதல் இந்த தடவை ரெண்டு தடவையாக குட்டியை சேல்ஸ் பண்ணோம். முதல் தடவை குட்டி சேல்ஸ் பண்ணோன்னையுமே கொஞ்சம் ஒரு சின்ன மனக்கணக்கு உட்காந்து ரஃப்பாக கால்குலேஷன் போட்டேன். அப்போவே கையை பிடிச்சிருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் இருந்துச்சு. அதுக்கு பயந்துட்டே தான் எங்கே நஷ்டம் கணக்கு இது வந்துருச்சுன்னா மனசுக்கு கஷ்டமாக இருக்குமேனு தான் போடவே இல்லை. சரி, எது எப்படியோ நம்மளை நம்பி இவ்வளோ பேர் பார்க்குறீங்க, நிறையா பேர் கேட்குறீங்க, போட்டு பார்த்தா தான் அடுத்த பேட்ச் வாங்குறதுக்கு உண்டான ஒரு உத்வேகமாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. வீடியோ ஆரம்பிக்கும் போது வரைக்குமே வந்து நான் வந்து கணக்கு போட்டு பார்க்கவே இல்லை. அன்னைக்கு சும்மா ரஃப் கால்குலேஷன் போட்டதோடு சரி. சரி, இதுக்காகவே உட்காந்து வீடியோ ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் போட்டு பார்த்தேன். இப்படி ஒரு அபரிவிதமான லாபம் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இரட்டிப்பு மகிழ்ச்சின்னு கூட சொல்லலாம். எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்குது அப்படின்னு வாங்க பார்க்கலாம். அதோடு சரி, நான் வந்து முழுக்க முழுக்க நான் வந்து எவ்வளோ காஸ்ட் கொடுத்தனோ, அது குட்டியோட ரேட் ஆகட்டும், இல்லை நான் ஒன்று ஒன்றுமே செலவு பண்ணது நான் எதுவுமே எக்ஸ்ட்ராவாக நான் எதுவும் போட்டுக்கவே இல்லை. ஒரு சிலர் வந்து குட்டி வாங்கின விலையை ஏற்றியோ இறக்கியோ சொல்கிறாங்க. நான் வந்து என் மனசாட்சிப்படி என்ன செலவு பண்ணணும் அதை மட்டும்தான் சொல்கிறேன். இதில் எந்த ஒளிவு முறையுமே கிடையாது. இப்போ நம்ம குட்டி கணக்குக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் குட்டி எடுத்தோம். அதாவது ரெண்டு டைமாக எடுத்தோம். ஃபஸ்ட்டு வந்து பதினெட்டு குட்டி எடுத்திருந்தோம். ஒன்று வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஆட்டோ வாடகை ஆயிரரூவாங்க. ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து குட்டி எடுத்தோம். குட்டி எடுத்து ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து அடுத்த பேட்ச் குட்டி எடுக்கலை. அதுக்கு இடையிலேயே பார்த்திங்கன்னா சைலேஜ் வந்து ஒரு டன் எடுத்தோம். அது வந்து ஒரு கிலோ ஏழு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருந்தோம். அது போக அதோட ஆட்டோ ரெண்ட் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூவா. அப்போவே நம்ம பூச்சி மருந்து வாங்கியிருந்தோம். வாங்கின உடனேயுமே பூச்சி மருந்து, சளி மருந்து இது ரெண்டுமே நாலாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு வாங்கியிருந்தோம். இதெல்லாம் அந்த செகண்ட் பேட்ச் குட்டி வாங்குறதுக்கு முன்னாடி இவ்வளோ செலவு. அடுத்தது ரெண்டாவது குட்டி வாங்கினது பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒரு குட்டி வாங்கினோம். ஒரு குட்டி வந்து மூ ஆறாயிரரூவா அப்படிங்கிற ரேஞ்சில் ரவுண்டாக ஆறாயிரம், ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு கு சின்ன குட்டி ஒன்று வாங்கினோம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லி. ஆட்டோ ரெண்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு அங்கே ரெண்டாவது தடவை பர்ச்சேஸ் பண்ணாங்க. முப்பத்தி ஒரு குட்டி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறுரூவா. அடுத்தது தீவனம்ங்க. தீவனம் வந்து முதல் தீவனம் பார்த்திங்கன்னா பதினாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவாய்க்கு முதல் தீவனம் எடுத்தோம். அதுக்கப்புறம் என்ட்ரோஃப்ளாக்சின் ஓரல் நல்லா சளி பிடிச்சது பார்த்திங்களா, அப்போது ஒரு நாலு பாட்டில் ஒன்றா வாங்கியிருந்தோம். அது ஒரு எட்நூறுரூவாங்க. அதுக்கப்புறம் ஈடி வேக்சின் முதல் எடுத்தோடனே உடம்பு சரியில்லை, ஒரு குட்டி இறப்புக்கு முன்னாடி வந்து ஈடி வேக்சின் போட்டோம். மெடிசன் ப்ளஸ் வேக்சின் ரெண்டும் அந்த ஊசி போடுறதெல்லாம் சேர்த்துமே எட்நூறுரூவா தான் வந்துச்சு. அடுத்தது டீவார்மிங் பண்ணோம். அதுக்கு தொள்ளாயிரம் ப்ளஸ் டேப்லெட்டு, காய்ச்சல் அந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுனால அந்த டைமில் ஒரு ஆயிரரூவா செலவுங்க. அடுத்தது லிவர் டானிக். இந்த தடவை லிவர் டானிக் மட்டும் எட்டு லிட்டர் பர்ச்சேஸ் பண்ணோம். ஃபஸ்ட்டு வாங்கினது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. அப்புறம் கால்சியம் கட்டி, அதான் மண் சாப்பிட்டுட்டே இருந்துச்சுங்களே, அது ஒரு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம் ஃபஸ்ட்டு டைமு. அதுக்கு அடுத்ததாக பிபிஆர் தடுப்பூசி. பிபிஆர் தடுப்பூசி பார்த்திங்கன்னா மருந்தோடு சேர்த்து ஊசி போடுறதெல்லாம் ஆயிரத்தி அறநூறுவா வந்துச்சுங்க. ஐவர்மேட்டின் இன்ஜெக்ஷன் ஒரு எட்நூறுரூவா வந்துச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு லிவர் டானிக் வாங்கியிருந்தோம், அது ஒரு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா. அப்புறம் ஃபீவருக்குன்னு வந்து ஒரு குட்டிக்கு உடம்பு சரியில்லாம ஆகி அது இன்ஜெக்ஷன் போட்டது அந்த மாதிரி செலவு ஒரு முந்நூறுரூவா. அதுக்கப்புறம் இவ்வளோ செலவுக்கு அடுத்ததாக தான் செகண்ட் ஃபீடு எடுக்கிறோம், அது வந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரரூவா. அதுக்கப்புறமா தேர்டு ஃபீடு பதினாலாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா. அதுக்கப்புறம் அதுக்கடுத்த ஃபீடு பதினெட்டாயிரத்தி ஏழ்நூறு ப்ளஸ் வாடகை இன்னொன்று சேர்த்துனாங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி எட்நூறுரூவா. அதுக்கப்புறம் ப்ரோபயாட்டிக் ஒரு மூட்டை வாங்கியிருந்தோம். மண் சாப்பிட்றது நிறுத்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோபயாட்டிக் இருபத்தஞ்சி கிலோ மூட்டை நாலாயிரத்தி நூறுரூவான்னு வாங்கியிருந்தோம். அதுக்கு அடுத்த தீவனம் பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்தி எட்நூறுரூவா. அப்புறம் ஆட்டோ வாடகை இதோட தீவனம் சேர்த்துனா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. இப்போது கடைசியாக இவ்வளோதாங்க செலவு. கடைசி குட்டி விற்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணாயிரரூவா வாங்கி வாங்கியிருந்தோம். மொத்த செலவு அப்படின்னு பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூற்றி பத்து ரூபா வருதுங்க. நம்மளுக்கு இது வரைக்கும் கிடைச்ச அமௌண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது குட்டி முதல் ப தடவை பத்து ரூபா ரவுண்டாக அப்படின்னு கொடுத்தது பார்த்தீங்கன்னா ரவுண்டாக மூணு லட்ச ரூபா. அடுத்தது பதிமூணு குட்டி ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரரூவா அப்படின்னு கொடுத்தங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன குட்டி ஒன்று கொடுத்தோம், அது ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவான்னு கொடுத்தங்க. நம்மளுக்கு இந்த நாலு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூற்றி பத்து ரூபாயில் நம்மளோட காசு நம்மளுக்கு வந்த காஸ்ட்டு போக கழிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வர காஸ்ட்டு இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவாங்க நம்மளுக்குன்னு கிடைச்ச காஸ்ட்டு. அதை நம்மளுக்கு நாற்பத்தி ஏழு குட்டியாக வாங்கியிருந்தோம். அதுக்கு நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நானூற்றி அறுபத்தி மூணு ரூபா கிடைக்குதுங்க. இவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. இதில் நிஜமாலுமே இது ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். அது நாற்பத்தி மூணு குட்டிக்கு கன்வெர்ட் பண்ணோம்னா ஐநூறுரூவா சாலிடாக கிடைக்குதுங்க. நான் உண்மையாலுமே ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவா கிடச்சிது அப்படிங்கிறது என்னோட சந்தோஷம்தான். ஏன்னா நாலு குட்டியோட இறப்பு இருக்குது இதில். அந்த நாற்பதாயிரரூவா வந்துருந்துச்சு அப்படின்னா ஒரு குட்டிக்கு நம்மளுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி நானூறுரூவாக்கு பக்கமாக கிடச்சிருக்கும். ஆனால் போன தடவையுமே ஒரு மூணு குட்டி இறந்துச்சு. அதில் எப்படி வந்து எனக்கு பெனிஃபிட்ஸ் கிடச்சிது அப்படின்னு என்னால் கால்குலேட் பண்ண முடியல. இதில் எந்த இடத்துல தவறு நடந்தது அப்படின்னும் எனக்கு தெரியல. இத்தனைக்கும் நாங்கள் போன தடவை ஓன் ஃபீடு கலக்கல, அது வந்து அந்த அப்படியே ஃபுல்லாக தீவனமாக எடுத்து போட்டு தான் கொடுத்தோம். இந்த தடவை நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு த இதையும் வாங்கி மிக்ஸ் பண்ணி அரைச்சி அந்த மாதிரி தான் கொடுத்தோம். இல்லை தீவன செலவில் தான் அதிகமாகிடுச்சா அப்படின்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஆக மொத்தத்தில் குட்டிக்கு ஒரு நானூற்றி அறுபது ரூபா கிடச்சிருக்குதுங்க.
அது போக நம்மக்கிட்ட ஒரு கெடா குட்டியை நிப்பாட்டிட்டோம். ஆடுகளுக்கு அணிலை கொடுத்தாச்சு அப்படின்னா ஒரு கெடாய் குட்டி தேவைப்படும்னு ஒரு நல்ல குட்டியாக பார்த்து நிப்பாட்டிட்டோம். அது ஒரு ஒரு பத்து பன்னெண்டு ரூபா அசட்டாக தான் இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா ஒரு அறநூறுரூவா அந்த மாதிரி நம்மளுக்கு நிற்கிது அப்படின்னே சொல்லலாம். அறநூறுரூவா அப்படிங்கிறது ஒரு குறைவான அமௌண்ட்டு தான் அப்படின்னு சொல்லுவேன். காரணம் ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூணாயிரம் வரைக்கும் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்தளவுக்கு எனக்கு உண்மை அப்படின்னு தெரியல. நானும் நாலு பேட்சாக வளர்த்திட்டேன். நாலுலேயுமே அதிகபட்சம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே எனக்கு போன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. அதுலேயும் இந்த தடவை மிக குறைவான அமௌண்ட்டு ஒரு ஐநூறுலேருந்து நானூற்றி ஐம்பதுலேருந்து அறநூறு வரைக்கும் தான் கிடச்சிருக்குது. எப்படி கணக்கு போட்டாலும் அவ்வளோதான். குறைஞ்சபட்சம் நானூற்றி ஐம்பது, அதிகபட்சம் அறநூறு மட்டும்தான். இதில் எப்படி இவ்வளோ சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆடு வளர்ப்பு உண்மையாலுமே நல்லது தான். இதில் எந்த அளவுக்கு வந்து நம்ம இறப்பு இல்லாமல் கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். போன தடவை கிடச்சிது, அது எப்படி என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. இந்த தடவை இழப்பு இல்லை அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா கொண்டு வந்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதையும் தாண்டி அடுத்த பேட்ச் வளர்த்தலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஆசிலேஷன்லேயே தான் இருக்கிறோம். இன்னும் முழு மனசாக எந்த முடிவுமே எடுத்துடல. நான் வந்து வளர்த்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஆனால் அவங்க அப்பா வந்து இல்லை, ஒரு பேட்ச் ரெண்டு பேட்ச் வந்து ஸ்லோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம், அடுத்த அப்டேட்டில் நான் ஆடு வளர்த்துறேனா இல்லை ஆட்டிலேருந்து வேறு பக்கம் ஜம்ப் பண்ணுறேனா அப்படின்னு தெரியல. இதில் நான் எந்த இடத்துலலாம் தப்பு பண்ணியிருக்கேன் இந்த பேட்சில் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேபி அடுத்த தடவை வந்து அந்த தவறுகள் இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு பார்க்குறேன்.